ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா, கொடைக்கானலில் உள்ள பழங்குடியினர் வசிக்கக்கூடிய ஒரு மலை கிராமத்துக்கு தான் இங்கே போயிட்டுருக்கோம். இந்த கிராமத்துக்கு வந்து ஜீப்பில் தான் போக முடியும். எந்த பஸ் வசதி எதுவுமே கிடையாது. ஒரு அழகான ஒரு கிராமம்னு சொல்லலாம். இது வந்து கொடைக்கானல்லேருந்து கொஞ்சம் உள்ளுக்குள்ளே இருக்கிற ஒரு மலைப்பகுதிங்க. அந்த மலைப்பகுதியில் வந்து ஒரு 20 குடும்பங்கள் வந்து வசிக்கிறாங்க. இங்கே எல்லாருமே வந்து பளியர் மலைவாழ் மக்கள் தான். இந்த மலைவாழ் கிராமத்தில் வந்து பாரம்பரியமாக கட்டியிருக்க ஒரு வீட்டை பார்த்தாங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா அந்த மலைப்பகுதியில் கிடைக்கக்கூடிய வளங்களை வச்சு தான், அதாவது குச்சி, கல், மண் இதை வச்சு தான் வந்து வீடே கட்டியிருக்காங்க. இது நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், இதுதான் அந்த வீடு. இந்த வீடு பார்த்திங்கன்னா வெறும் குச்சிகளையும் மண் கல்லுகளை வச்சு தான் வந்து வீடு கட்டியிருக்காங்க. கீழே வந்து கல்லால் பேஸ் மட்டம் போட்டிருக்காங்க. அதுக்கு மேலே வந்து குச்சியை வந்து நல்லா கட்டி அதில் மண்ணை வந்து பூசி இது பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து தகரம் போட்டிருக்காங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோம் அப்படின்னா தோகை புல்லுன்னு சொல்லக்கூடிய அந்த புல்லால் தான் வந்து மேய்ஞ்சிருக்காங்க.
பிறந்தப்ப கட்டினதா?
இல்லை, வர தெரியும் போது கட்டினது. எப்படி ஒரு 10 வருஷம் இருக்குங்களா?
10 வருஷம் இருக்கும். 10 வருஷம், 10 வருஷத்துக்கு மேலேயே ஆகுது.
கூட இருக்கும், கூட இருக்கும்.
இன்னும் அப்படியே இருக்குது. ஆ. இல்லை கரையான் கரையான் அது அரிக்குமா?
என்ன சார்?
அதெல்லாம் அந்த கம்புங்களை தான் சார் கடிக்கும்.
இல்லை சார், கம்பு மட்டும் இருக்குது சார்.
ம்.
எனக்கு ஒரு 15 வருஷம் மேலே ஆச்சு சார் கட்டி.
ஆ ஆ.
எங்க தகரம்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே குட்டிஞ்சு கிடக்குது. அதுக்கு ஒரு வசதி செய்யுங்க. தகரம் கிகரம் வாங்கி கொடுங்க.
இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடு கட்டி வந்து ஒரு 10 வருஷத்துக்கு மேலாகுது அப்படின்றாங்க. இன்னும் அந்த வீட்டில் வந்து குடியிருக்காங்க. இந்த மாதிரி தான் வந்து மலையில் வாழக்கூடிய பழங்குடியினர் வந்து அந்த பகுதியில் கிடைக்கக்கூடிய குச்சிகளை வச்சு தான் மெயினாக வந்து வீடு கட்டியிருக்காங்க. அதைத்தான் இந்த வீடியோவில் வந்து நீங்கள் பார்க்குறீங்க. இவங்க வந்து எந்த காட்டையும் சரி இல்லை எதையும் வந்து அழித்து இதை வந்து செய்யலை. சின்ன சின்ன குச்சிகளையும் மூங்கில்களையும் இதை தான் பயன்படுத்தி இந்த வீடுகள்லாம் கட்டுறாங்க. அவங்க தேவைகளை வந்து அதில் பூர்த்தி செஞ்சுக்கிறாங்க. இதனால் வந்து எந்த விதமான சுற்றுச்சூழல் பாதிப்பும் வந்து எங்கேயுமே கிடையாது. இது வந்து ஒரு இயற்கையோட இயற்கையாக தான் வந்து இந்த மக்கள் வந்து வசிக்கிறாங்க.